அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான இந்த மஜ்லிஸின் தலைவர், தொகுப்பாளர், நிர்வாகிகள், உலமாக்கள், மாண்புமிகு நடுவர், என்னுடைய அணியினர், எதிரணியினர், தாய்மார்கள், சகோதரிகள், குழந்தைகள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். وقال النبي صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته. கண்ணியமான பெரியோர்களே, பாவங்களுடைய பட்டியல் மிகப்பெரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பாவங்களை பட்டியலிட்டு இருக்கிறார்கள். அதில் எல்லா மதத்தாலும் எல்லா நல்லோர்களாலும் காலம் காலமாக வெறுக்கப்படுகிற பாவங்கள் ஐந்து. பஞ்சமா பாதகங்கள் சொல்லுவாங்க. மது, மாது, கொலை, களவு, சூது. தெரியும். இந்த அஞ்சு பாவங்கள், ஐந்து பஞ்சமா பாதகங்கள்ல முதலிடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டா ஆண்கள் தான். பெண்கள் இதற்கு துணிய மாட்டார்கள். அப்படி ஏதாவது சந்தர்ப்பவசத்தால் அவங்க சிக்கிட்டா கூட அவங்க சீக்கிரம் அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. ஆனா ஆம்பளை அப்படி இல்லை. ஆம்பளை அல்லா தஆலா கொஞ்சம் தைரியமா தான் படைச்சிருக்கிறான். அதனால துணிச்சலோடு பாவம் செய்யக்கூடியவன் ஆண். ஆண்கள் தான் துணிச்சலாக பாவம் செய்யக்கூடியவர்கள். பெண்கள் தப்பு செய்தாலும் அதை சரியாக செய்ய தெரியாமல் மாட்டிக்கொள்வார்கள். ஆனால் ஆண் தப்பு செய்தால் அது சரியாக செய்து அவன் தப்பித்துக் கொள்கிறான். அதான் நம்ம நடைமுறையில பார்க்கிறோம். இந்த அஞ்சு பாவங்கள் அல்லாம நீங்க பாத்தீங்க சொன்னா சர்வாதிகாரம், மதவெறி, இனவெறி, ஜாதி வெறி, மொழிவெறி, இன்னும் பட்டியல் மிக நீண்ட நெடிய பட்டியல் இருக்கிறது. எல்லாத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண் தான் முதலிடத்தில் இருக்கிறார். குர்ஆன் கூறக்கூடிய வரலாறுகளிலும் சரி, உலக வரலாற்றிலும் சரி, ஆண்கள் தான் பாவத்திலே முதலிடத்திலே இருக்கிறார்கள். முதல் கொலை யார் செஞ்சா? ஆம்பளை தான் செஞ்சான், காபில் செஞ்சான். குர்ஆன் கூறக்கூடிய பெரும்பாவிகள் எல்லாம் ஆண்கள் தான். ஃபிரௌனை சொல்கிறான், காரூனை சொல்கிறான், ஹாமானை சொல்கிறான், நம்ரூதை சொல்கிறான். உலக வரலாறுகளும் அதைத்தான் சொல்கிறது. ஹிட்லர் தொடங்கி, ஜெர்மானிய ஹிட்லர் தொடங்கி, முசோலினி, உகாண்டாவுடைய இடி அமீன், இன்னைக்கு இருக்கக்கூடிய இரத்த காட்டேரியான பெஞ்சமின் நெதன்யாகு வரைக்கும் எல்லாம் ஆம்பளை தான்.
மனிதர்களின், பெண்களின், குழந்தைகளின் இரத்தத்தை குடிப்பதற்கு பதவிக்காக, பதவி சுகத்துக்காக, நாற்காலி வரிக்காக, பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்து எந்த எல்லைக்கும் போக தயாராக இருப்போம் யார் சொன்னா ஆம்பளை தான். பெண்களுக்கு அந்த துணிச்சல் வராது பாவம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பாவம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பாவத்தை தயார் செய்யறது, செயல்படுத்துறது, பரப்புறது, நியாயப்படுத்துறது, உதவுவது எல்லாமே ஆம்பளை தான். கதை, வசனம், திரைக்கதை, டைரக்ஷன் இருந்து அத்தனையும் ஆண்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லலாம், உலகை இயக்கக்கூடிய 6 சக்திகள் இருக்கிறது உலகத்துல. இந்த 6ஐ தவிர்த்து உலகமே இயங்காது. அந்த 6ல பார்த்தீங்கன்னு சொன்னா அரசியல், சினிமா, விளையாட்டு, கல்வி, மருத்துவம், நிதி, இந்த 6 துறைகள். இந்த 6 துறைகளிலும் அரக்கத்தனமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய யார் என்று கேட்டால் ஆண்கள் தான். கண்கூடாக பார்க்கலாம். என்னுடைய அனைத்து பேச்சாளர்கள் அதை விரிவாக சொல்லுவார். ஆம்பளை எந்த அளவுக்கு மோசமானவன், என்ன வேண்டுமானாலும் செய்வான் என்பதற்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். கூலிப்படை முதல் கூலிப்பு வரைக்கும் ஆம்பளை தான். சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நீங்க பார்க்கலாம். கூலிப்படையா ஆம்பளை தான் செய்யறான், கூலி விற்கிறான் அவன் தான் விற்கிறான், அவன் தான் வித்துட்டு இருக்கிறான். அதே போல இன்னும் என்னவெல்லாம் சமூகத்தை கெடுக்கக்கூடிய, நாங்கள் கவலைப்படுவதுதான் பாவம் செய்வது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அதை பரப்புவது, நியாயப்படுத்துவது என சின்ன சின்ன குழந்தைகளை மூலமாக போதைப் பொருட்களை பள்ளிகள், கல்லூரிகள் இன்னைக்கு சர்வசாதாரணமா சாக்லேட் வந்துருச்சு. கோயம்புத்தூர்ல போதை ஐஸ்கிரீம் கிடைக்குது, லாலிபாப் கிடைக்குது, போதை ஸ்டாம்ப் கிடைக்குது, என்னவெல்லாம் நம் கற்பனை செய்யக்கூட முடியாத போதைப் பொருட்கள் எல்லாம் என்று சமூகத்திலே பரவலாகி பல லட்சக்கணக்கானவர்களை அடிமையாக்கி, இன்னைக்கு கூட நம்ம சொல்றோம் போதை ஒழிப்போம், அதை ஒழிப்போம் சொல்லிட்டு, ஆனால் அதை ஒழிக்க விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பது யாருன்னு சொன்னால், இன்னும் கூட நீங்க சொல்லலாம், பென்டிரைவ் வந்தப்பெல்லாம் பிரச்சனை வந்ததே இல்லை, ஆன்லைன் வந்த பின்னாடி தான் பிரச்சனை வந்தது. அதுல கூட பாத்தீங்களா, இவன் பேர் வச்சு அந்த கரெக்டா வச்சுக்கிறான். ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் விபச்சாரம், ஆன்லைன் திருட்டு, ஆன்லைன் மோசடி. எத்தனை பேர் நேற்று கூட சூசைட் பண்ணியிருக்காங்க ஆன்லைன் ரம்மியில. தமிழ்நாட்டில் மட்டும் இதுவரை ஏறத்தாழ 85 பேர் இந்த ஒரு வருடத்துக்குள் ஆன்லைன் ரம்மியிலே செத்திருக்கிறார்கள். ஆனா ஒருத்தன் கூட பெண் டிரைவர் செத்து போல இல்லையா? அதே போல போன் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆண்ட்ராய்டு போன் வந்த பின்னாடி பிரச்சனை ஆரம்பமானது. அதனால தான் ஆண்ட்ராய்டு வச்சிருக்கேன், பென் டிரைவ் வைக்கலையே. இங்கிலீஷ்கார பேர் வச்சாலும் தமிழ் படிச்சு வச்சிருப்பான் போல இருக்கு. ஆக கண்ணியமான பெருமக்களே, ஆண் பாவம் செய்வதற்காக எந்த எல்லைக்கும் செல்வான். தன்னை கடவுள் என்று சொன்னவன் ஆம்பளைன்னு சொன்னான், பிறவன் சொன்னான்.
கடவுள் உலகத்தில் எத்தனையோ பெண் பிரதமர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நம்ம நாட்டிலையும் பெண் பிரதமர் ஆட்சி செய்திருக்கிறார் அண்டை நாடுகள்ல. ஏன் விக்டோரியா மகாராணி அந்த மாதிரி இருந்திருக்குது, எலிசபெத் குயின் இருந்திருக்கிறாங்க. யாருமே தன்னை கடவுளின் அவதாரம் என்று சொல்லவில்லை. ஆனா நம்ம ஊர்ல ஒரு ஆம்பளை சொல்லிட்டாங்க, நான் கடவுள் அவதாரம்னு சொல்லி சொல்றான். நான் ஸ்பெஷல் எடிஷன்ங்கிறான், கடவுளை அனுப்பினாருங்கிறான். என்ன காரணம் என்ன? அந்த நாற்காலியுடைய போதை, நாற்காலி கொடுக்கிற வெறி. ஆம்பளை லேசுப்பட்டவன் இல்ல, சாதாரணமானவன் இல்ல. ஆம்பளை என்ன வேண்டுமா சிறந்த உதாரணம் சொல்லட்டுமா? கணவனை இழந்த பெண்ணுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்? விதவைன்னு வச்சிருக்கிறோம். ஆனா மனைவி இழந்த ஆம்பளைக்கு விதவைன்னு சொல்றான்னு சொல்ல மாட்டான். கெத்தா தெரியுமா? அடுத்த படம் தேடிட்டு இருப்பான். அதுதான் ஆம்பளை. தவறான உறவு
சக்கராத்தில் இருக்கும் போதே பார்த்து வச்சிடறானே.
எது
மனைவி சக்கராத்தில் இருக்கும் போதே அப்படி பார்த்து வச்சிடறான்.
நான் பார்த்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா நடுவர் அவர்களே, இன்னும் சொல்லலாம், தவறான உறவு செய்யக்கூடியவர்களை பெண்களை என்ன செய்யலாம்? விபச்சாரின்னு சொல்றான். பண்றதெல்லாம் இவன், ஆனா என்ன பேர் விபச்சாரின்னு சொல்றான்னு சொல்ல மாட்டான். கைது செய்யப்படக்கூடியவர்கள் யார் போடுவான்? அழகிகள் கைதுன்னு சொல்லி இந்த அழகு காசு தப்பிச்சு வந்துருவான். ஆக தப்பு செய்து மாட்டிக்கொள்ளக்கூடியவர் பெண்கள், மாட்டாமல் மீண்டும் மீண்டும் தப்பு செய்தே கொண்டிருக்கக்கூடியவர் நான். அதனால்தான் சமூகத்திலே பாவங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. என்னவெல்லாம் இந்த ஆணாதிக்கம் என்ற அடிப்படையிலே மனிதன் ஆண் செய்து கொண்டிருக்கிறான். நீ பார்க்கலாம், சாதாரணமாக பார்க்கிறோமா இல்லையா? பார்க்கிறோம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? சைட் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம என்ன செஞ்சிருக்கிறான்? பிள்ளைங்களை பார்க்கறதுக்கே சைடுன்னு பேர் வச்சிருக்கிறான். ஒரு சில பையனுக்கு அதை தன்னுடைய அதாவது டைம் பாஸா வச்சிருக்கான், ஒரு சில தொழிலா வச்சிருக்கிறான். பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகள் அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் ரெகுலர் டியூட்டி பார்க்கறவங்களா இருக்கிறான். பஸ் ஸ்டாண்ட்ல, காலேஜில், பெண்கள் படிக்கக்கூடிய ஸ்கூல் வாசல்கள்ல நாயா காத்து கிடப்பான். என்னன்னு சொன்னா அவனுக்கு தேவை என்ன? அந்த சைட், அவ்வளவுதான். இல்ல சைடுங்கிறது பார்வை, எல்லோரும் பார்க்கறாங்க. ஆனா இவன் என்ன வச்சிருக்கிறான்? பிள்ளைய பார்க்கறது மட்டும் வச்சிருக்கிறான். லுக்குனா என்ன பாருன்னு இருக்கும். இவன் என்ன வச்சிருக்கிறான்? ஆம்பளை பொம்பளை பிள்ளைய பார்க்கறது மட்டும் லுக்குன்னு பேர் வச்சிருக்கிறான். கலர் வண்ணங்கள் சொல்றோமா இல்லையா? வண்ணங்கள்ங்கிறது அல்லாஹ்வுடைய அற்புதம். சொல்ல போனால் மனிதனுக்கு மட்டும்தான் கலர்களே தெரியும், வேற மிருகங்களுக்கெல்லாம் தெரியாது. இந்த சிகப்பை பார்த்தா மாடு மட்டும் வருமே, அது வந்து நம்ம சினிமா படத்துல மட்டும்தான் சிவப்பு பார்த்தா மாடு மட்டும் வரும், கருப்பு பார்த்தா அப்படிங்கிறதுலாம் உண்மையில கிடையாது. ஆனால் ஆண் எப்படி இவனுடைய ஆணாதிக்கத்தின் வெளிப்பாடு தெரியுமா? எப்படியெல்லாம் பெண்களை இவன் கொடுமைப்படுத்துகிறான், இதெல்லாம் ஒரு கவிஞர் பேசும்போது சொல்லி காட்டினார். என்ன சொல்றான்? ஆபாச புத்தகங்களுக்கு மஞ்சள் புத்தகம்னு சொல்றான். சொல்றான் இல்லையா? ஆபாச படங்களுக்கு நீல படங்கள் என்று சொல்கிறார். ஆபாசமாக பேசினால் பச்சை பச்சையாக பேசினார் என்று சொல்கிறார். அதே போல விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த பகுதிகளுக்கு சிவப்பு விளக்கு பகுதி என்று சொல்கிறான். அப்ப இருக்கிற கலரெல்லாம் செஞ்சுட்டான், அங்க கொண்டு போய் செட் பண்ணிட்டான். அது மட்டுமல்ல, உலகம் தொடங்கிய நாளில் இன்று வரைக்கும் பல்வேறு வகையான குழப்பங்கள், அதே போல கொள்கை ரீதியான குழப்பங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்திலே தொடங்கி அந்த முனாஃபிகீன்கள், அது யகூதிகள், நசாராக்கள் அத்தனை பேருமே அந்த அநியாயத்துடைய பிறப்பிடங்களாக ஆண்கள் தான் இருந்திருக்கிறார்கள். போர் உலகத்தில் இதுவரை நடந்த அத்தனை உலக போர்களுக்கும் ஆண்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். போர் வெறி பிடித்து, இரத்த வெறி பிடித்து அலையக்கூடியவர்களாக ஆண்கள் தான் இருந்திருக்கிறார்கள். கண்ணியமான நடுவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றும் காதியானி, அதாவது முஅ்தஸிலாக்கள், ஹவாரிஜிகள் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாத்திற்குள்ளும் சரி, இஸ்லாத்துக்கு வெளியேயும் சரி பல்வேறு வகையான குழப்பங்களை உருவாக்கி இளைஞர்களை வழிகெடுத்து அவர்களை மூளை செலவை செய்து தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சொந்த லாபத்திற்காக, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, தன்னுடைய பதவிக்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய மக்கள் யாருன்னு சொன்னால் அது ஆண் மக்கள் தான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு பார்க்கிறோம், மருத்துவத்தின் பெயரால, கல்வியின் பெயரால அவர்கள் அடிக்கக்கூடிய சர்வ சாதாரணமாக ஒரு 1.5 கோடி ரூபாய் மிஷின் வாங்கி வச்சுக்கிறான், 1.5 கோடி ரூபாய் மிஷின் வாங்கி வச்சுக்கிறான், கடனுக்கு வாங்கி வச்சுக்கிறான், ஸ்கேன் மிஷின். ஒண்ணுமே இருக்காது. இவன் போறான், போய் என்ன செய்யறான், போய் அதை எடுத்துருவா இதை எடுத்துருவான்னு சொல்லி ஒருத்தன் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறான். நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக பெரிய பெரிய அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் சொல்றானே, அல்லாஹ் அனைவரையும் மருத்துவமனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும். அது எல்லாம் சொன்ன என்னன்னு சொன்ன எல்லாமே போட்டு தர்றதுக்கு தான். அதுல பேசுறதுக்கு இருக்கிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் இருக்க மாட்டான், எம்பிஏ படிச்சவன் உட்கார வச்சிருப்பான். ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சகோதரருக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன், அவன் போட்டுருந்துச்சு எம்பிஏன்னு சொல்லி. எம்பிஏக்கும் ஆப்ரேஷன் என்னடா சம்பந்தம் இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா அவனுக்கு அதுக்குன்னு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறான். உள்ள வந்துச்சுன்னா அந்த மீன் வெளியவே போகக்கூடாது, அறுத்து பொரிச்சு கைமா பண்ணி கிரில் போட்டு திங்காம விட மாட்டான். ஒருத்தன் அப்படித்தான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனான். போய் ஏதோ சொல்ல வாயை திறந்தான். உடனே அந்த அம்மா அந்த தெர்மாமீட்டர் வாயில வச்சுட்டுருச்சு. ஒரு புள்ள உட்காந்துருக்குமே இல்லையா, வாயில வச்சுட்டுருச்சு. இன்னொருத்தன் வந்தான், அப்படியே கை பிடிச்சி கூட்டிட்டு போனான். ஒரு 7-8 இதுல ரத்தம் எடுத்தான், 1/4 லிட்டர் ரத்தம் காலியா போச்சு. அப்படியே கூட்டிட்டு போனான். எம்ஆர்ஐ எடுத்தான், சிடி ஸ்கேன் எடுத்தான், இசிஜி எடுத்தான், இஇஜி எடுத்தான், எல்லாம் எடுத்தான். கடைசியில கூட்டிட்டு வந்து எம்டி டாக்டர்கிட்ட கூட்டு போனான், சீஃப் டாக்டர்கிட்ட. போன உடனே அந்த டாக்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே, பில்லு மட்டும் 67,000 ரூபாய் கட்டுங்கன்னு சொன்னான். அட மூதேவி, நான் குரியர் கொடுக்க வந்தவனா வாயை திறந்தோன்னு நீ தான் தெர்மாமீட்டர் வச்சுட்டேன்னு சொல்லி சொன்னான். இதெல்லாம் இது போல உதாரணத்துக்கு சொல்றேன். இதே போல சின்னஞ்சிறு குழந்தைகளை இந்த அதே போல இன்னும் சொல்ல போனால் அந்த தீர்ப்புல பாருங்களேன் நீங்க, அந்த ஆன்லைன் ரம்மி ஆகட்டும், சூதாட்டமாகட்டும், விபச்சாரமாகட்டும், ஓரின சேர்க்கையாகட்டும், இத்தனை அசிங்கங்கள், ஆபாசங்கள், பாவங்கள், குற்றங்கள் அனைத்தும் கண்கூடாக தெரிகிறது. சர்வ சாதாரணமாக நடந்திருக்குன்னு சொல்லி தெரியுது. ஆனால் இதை தடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர் யார்? ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகளும் நீதிபதிகளும். ஆனால் ரெண்டு பேரும் வாங்கி மூடிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு போற கமிஷன் போயிட்டே இருக்கு. நம்ம ஊர் தாராபுரம் எவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கும், ஒரு சில ஆயிரம், பல லட்சங்கள், சில லட்சங்கள் கூட இருக்காது. இதோ லட்சத்துக்கு கிட்ட மக்கள் இருப்பாங்க. நம்ம ஊர்ல ஒரு சில லட்சங்களுக்கு நெருக்கமாக மாமூல் போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு சர்வசாதாரணமாக. எல்லாமே மிக சர்வ எல்லா துறையிலும் விபச்சாரத்துக்கு தனி, விபச்சாரத்துக்கு தனி ரேட்டு. அதுல நீ கார்ல பண்ணாலும் சரி, ஹோட்டல்ல பண்ணாலும் சரி, ஆன்லைன்ல பண்ணாலும் சரி, ஆஃப்லைன்ல பண்ணாலும் சரி, போதை மருந்துக்கு அதுக்கு தனி. இன்னும் திருட்டு, லஞ்சம், கலப்படம், ஊழல், இன்னும் என்னென்னவெல்லாம் சமூகங்களை பாதிக்கிறதோ அத்தனை குற்றங்களையும் கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல், மனிதாபிமானம் இல்லாமல் அந்த பதவிக்காக பணத்திற்காக செய்யக்கூடிய தைரியம் ஆண்களுக்குத்தான் இருக்கிறது. எனவே கண்ணியமான நடுவர் அவர்களே, இதெல்லாம் கருத்தில் கொண்டு இவையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்கள் திருந்த வேண்டும். அப்ப ஆண்கள் தான் அதிகமா பாவம் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா மட்டும்தான் என்னது இந்த வந்து திருந்தும். பெண்கள் சொல்லி நீங்க மாட்டிக்காதீங்க, பெண்கள் உங்களை சும்மா விட மாட்டாங்க. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எந்த நோக்கத்திற்காக இந்த பட்டிமன்றம் நடத்தப்படுகிறதோ அதில் நமக்கு முழு வெற்றியை நமக்கும் இந்த உம்மத்திற்கும் தந்தல்வானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆண்களே அவர்களால் தான் பாவங்கள் அதிகம் நடக்குகிறது என்று தாஜுதீன் ஹஜரத் அவர்கள் ஏராளமான விஷயத்தை சொன்னார்கள். கொலை, கொள்ளை எல்லாம் முதல் கொலையே ஆண்களால் தான்.